வெற்றி சக்தி சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. வெற்றியும் சக்தியும் வந்து ஜாமான்லாம் வாங்கிட்டு அப்படியே வண்டியில் வந்துட்டு இருக்காங்க. வெற்றி தான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க. அப்பப்போ வந்து பிரேக் வந்து அடிக்கிறாங்க. சக்தி வந்து மேலே வந்து இடிக்கிறாங்க. எதுக்குடா பிரேக் அடித்த, இப்போ என்ன சொல்கிறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி வெற்றி யோசிக்கும் போது ஒரு பட்டர்ஃப்ளை வந்துச்சுமா. அந்த பட்டர்ஃப்ளை வந்தோன்னே கடைசி நேரத்தில் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியலையா, திடீர்னு நான் பிரேக் போட்டுட்டேன், அவ்வளோதான். இல்லாட்டி அதுக்கு என்ன ஆகிருக்கும் தெரியுமா? ஓ, பட்டர்ஃப்ளையை காப்பாற்றுறீங்களா, பட்டாம்பூச்சியை? சரி சரி, இன்னொரு வாட்டி ஏதாவது காரணத்தை சொன்னேன் அதுக்கப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல திடீர்னு வந்து கொஞ்சம் தூரம் வந்து போயிட்டே இருக்காங்க. என்ன இவ சாஞ்சிக்கவே மாட்டேங்கிறா, சரி நம்ம சாஞ்சிக்க வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி பிரேக் அடிக்கிறாங்க. என்ன ஆச்சு, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யாரும் இல்லையே. இல்லைம்மா, அங்கே பார்த்தியா பெரிய கல் இருக்குது, அந்த கல் மேலே ஏற்றிட்டா கீழே விழுந்துருப்போம்ல, அதனால தான். எங்கே கல் இருக்குது கண்ணுக்கே தெரியலையே. அது உன் கண்ணுக்கு தெரியல பாரு, அந்த கல் இருக்குது பாரு. ஏன்டா அரை இன்ச்சு சைஸு கூட கல் இல்லை, அதை அப்படியே லெஃப்டில் திரும்பினா அப்படியே போயிடலாம், அதுக்கு எதுக்குடா பிரேக் அடித்த? டயர் வந்து வீக் ஆகிடுச்சுன்னா. டேய் நீ பிரேக் அடித்து பிரேக் அடிச்சு தான்டா டயர் வந்து வீக் ஆகுது. இன்னொரு வாட்டி ஏதாவது ஒன்று பிரேக் அடிச்சேன்னு வச்சுக்கியேன், அப்புறம் ஒரு மேஜிக் நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது திருப்பியும் வந்து ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. வேணும்னே வந்து பிரேக் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தா சின்னதாக ஒரு மேஜிக் பண்ணுறாங்க நம்ம சக்தி. இவ்வளோ நேரம் ஜாமான்லாம் வந்து பின்னாடி வச்சுக்கிட்டு இருந்தது சக்தி. ஆனால் இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து வண்டி ஓட்டுறாங்க. எல்லா ஜாமானையும் வந்து வெற்றி வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னடி காரியம் பண்ணி வச்சிருக்க, நீ தான் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறிய, பிரேக் போட்டுக்கிட்டே இருக்கல்ல, அதனால தான் மேஜிக் பண்ணியாச்சு. இனிமேட் நான் தான் வந்து பைக் ஓட்ட போகிறேன், நீ சொகுசா பின்னாடி வந்து உட்காந்துக்க. என்னது சொகுசா பின்னாடி உட்காந்துக்கிறதா? எந்த பொருளும் இல்லைன்னா பரவாயில்ல, ஆனால் நீ தான் பின்னாடி அவ்வளோ லக்கேஜும் கொடுத்துருக்கியே, அது எல்லாத்தையும் வந்து நாலில் கையில் தூக்க வேண்டியிருக்கு. நான் எதை பிடிச்சிக்கிறது, நீ அடுத்தது எதை கொண்டு வரேன்னு தெரியுதுடா, தேவையில்லாத எதுவும் பிரச்சனை பண்ணாத. என்னடி ஒரு சின்னதாக ரொமான்ஸ் கூட பண்ண விட மாட்டேங்கிற, நான் பேசாமல் வந்துகிட்டு இருப்பேன்ல, நீ பேசாமல் வருவியா, சும்மா அமைதியாரு, எதுவும் பிரச்சனை பண்ணாதங்கிற மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து திடீர்னு சக்தி வந்து சடனாக வந்து பிரேக் அடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. அப்படியே முதுகு மேலே வந்து சாஞ்சிட்டு அப்படியே வந்து கனவு காண்டுகிட்டு இருக்காங்க வெற்றி. குறுக்க ஒருத்தர் வந்து வந்ததுனால தான் சக்தி வந்து பிரேக் அடித்தாங்க. என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க, வண்டியெல்லாம் உனக்கு ஓட்ட தெரிலனா வீட்டில் உட்கார வேண்டியது தானே, வண்டி ஓட்ட தெரியாமல் நடு ரோட்டில் உட்காந்து காமெடி பண்ணிட்டு இருக்க. நானா காமெடி பண்ணுறேன்? ஏமா நடந்து போகிற பாதையில் வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்க, போயா முதல்ல உன் வேலையை பார்த்துட்டு எனக்கு வந்து புத்திமதி சொல்றியான்னு சொல்லி சக்தி வந்து சத்தம் போட்டு அவங்கள வந்து அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. வெற்றி, உன்னோட ஒட்டுமொத்த லோடும் என்னோட ஷோல்டரில் இருக்கு. என்ன அப்படியா, நான் வீட்டுக்கு வந்துட்டோம் பெட்டில் வந்து சாஞ்சிக்கிட்டு இருக்கோம்னு நினச்சி அப்படியே சாஞ்சிக்கிட்டு கனவு காண்டுகிட்டு இருக்கேன். நல்லா கனவு காணுவடா காணுவேன். நான் வந்து உசுரை கொடுத்து இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தா என்கிட்ட ஒருத்தன் பிரச்சனைக்கு வந்தான் தெரியுமா? யாரா அது, ஏன் சக்தி கிட்ட பிரச்சனை பண்ணுறது? அவன் போயிட்டான் சரியா, நீ உன் வேலையை கண்டினியூ பண்ணிக்க அப்படின்னு சொல்லும்போது திருப்பி முதுகில் வந்து சாஞ்சிக்கிட்டு அப்படியே தூங்குற மாதிரி இருக்காங்க. டேய் வேலையை கண்டினியூ பண்ணுன்னு சொன்னது இந்த வேலையை இல்லையடா, ஜாமான பத்திரமா பிடிச்சிக்க சொன்னேன் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, இந்த வேலையை தான் சொன்னியா, இந்த வேலை இல்லையா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்து பத்திரமா வந்து வந்துட்டாங்க. உன்னை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டமாப்பா. ஏன் என்னாச்சு? பின்ன உன்னையும் சமாளிக்கணும், வண்டியும் ஓட்டணும், ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு வெற்றிக்கிட்ட வந்து கலாய்ச்சி பேசிட்டு இருக்காங்க சக்தி. ஏகப்பட்ட ஜாமான்லாம் வாங்கியிருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து சரண்யாவுக்கு தான் கொடுக்குறாங்க. நீயே எடுத்துக்க சரண்யா அப்படின்னு சொல்லும்போது, சக்தி நீயா தானே பார்த்து பார்த்து செலக்ட் பண்ண, நீ எடுத்து கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உன்னை ஏர் கூலரு அவங்களுக்கு தேவையான எல்லா ஜாமானையும் வந்து பார்த்து பார்த்து வாங்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்த்து ஒட்டுமொத்த குடும்பமும் சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் யமுனா வந்து மிளகா பொடி அரைக்கிறதுக்காக வந்து மிளகா வத்தலை வந்து காய வச்சுக்கிட்டு இருக்காங்க. ரங்கநாயம்மா வீட்டில் வந்து காட்டுறாங்க. வீட்டில் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. பக்கத்தில் வந்து சரளாவும் பூஜாவும் அப்படியே வந்து அவங்க வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அத்தை சரண்யா போய் ஒரு நாள் ஆச்சு, கொசுக்கடியில் உட்காந்துக்கிட்டு இருப்பா, அவளுக்கு இது மாதிரி சொகுசான வாழ்க்கையெல்லாம் கிடைக்குமா? இன்னொன்று அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அந்த வீட்டில் இருக்கிறப்ப எப்படி அவளுக்கு முறையான ட்ரீட்மெண்ட்லாம் கிடைக்கும்? நீங்கள் பண்ணுறதும் அவங்க பண்ணுறதும் ஒன்றாயிட முடியுமா? என்னதான் இருந்தாலும் நீங்கள் 10 மாதம் வயிற்றுல வந்து சுமந்து வந்து பெத்தீங்க. சக்திக்கு அன்பு பாசம் இல்லைன்னு சொல்ல, ஆனால் அவள் வீட்டில் இருக்கிற வசதிக்கெல்லாம் சரண்யா எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? அவளை இங்கே கொண்டு வர வச்சு ஏதாவது செய்யணும் தான் அந்த இடத்துல வந்து சக்திக்கும் ரங்கநாயக்கும் சண்டை மூட்டி ஒன்றும் தான் இவ்வளோ நேரம் வந்து இவங்க வம்படியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க சரளாவும் பூஜாவும் அந்த இடத்துல. இது தெரியாமல் ஆமால என் பொண்ணு என்னை விட்டு போயிட்டான்னு நம்பவே முடியல. இத்தனை நாளாக அவங்க கையை பிடிச்சிக்கிட்டு இருந்த உங்கள் பொண்ணு இன்னைக்கு வாயே திறக்காம இருந்தா, ஆனால் இப்போ உங்களை மீறி ஏற்று பேசியிருக்கானா, இங்கேருந்து உங்களுக்கு புரியலையா அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா எனக்கே கொஞ்சம் கோபமாக தான் இருக்குன்னு அந்த இடத்துல கடுப்பில் வந்து ரங்கநாயம்மா வந்து சொல்கிறாங்க. சரண்யா வந்து ஏமாத்திருக்காங்க. ஆமா அத்தை, இப்போதான் நீங்கள் கரெக்டாக புரிஞ்சிருக்கீங்க. இதுவே நாட்டு வைத்தியத்தில் அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா என்ன ஆகுது, பிள்ளைக்கும் இல்லை சரண்யாக்கு எதுவும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நிறையா வந்து சொல்லி கொடுத்து அப்படியே ரங்கநாயம்மா வந்து சக்தி வீட்டுக்கு வந்து வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சரண்யா வந்து அன்பா பாசமாக தன்னோட குழந்தைகிட்ட வந்து பேசுகிறாங்க. குழந்தை எப்படிப்பா இருக்க, நீ அம்மாவோட முகத்தை பார்க்கணுன்னு உனக்கு ஆர்வம் இருக்கும், எனக்கு உன் முகத்தை பார்க்கணுன்னு எனக்கும் ஆர்வமாக இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரம் வந்து சந்திச்சுக்க போகிறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் டாக்டர்கிட்ட வந்து போயிருக்காங்க. அப்பன்னு பார்த்து எடக்கு முடக்கா டாக்டர் வந்து பேசியிருக்காங்க. குழந்தைக்கு பொசிஷன் வந்து திருப்பி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட காம்ப்ளிகேஷனான ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. நீங்கள் பேஷண்ட்கிட்ட எதுவாக இருந்தாலும் பக்குவமாக எல்லாம் சொல்லிடுங்கன்னு சொல்லும்போது மீனாட்சி அம்மாவும் நம்ம சக்தியும் பாசிட்டிவாக தான் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா, நல்லா தான் இருக்கான், அப்பாடா இப்போ தான் எனக்கு மூச்சே வந்துச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் குழந்தைகிட்ட வந்து அன்பா பாசமாக கேட்கும்போது இது எல்லாத்தையும் வந்து சக்தியும் மீனாட்சி எல்லாரும் வந்து பார்க்குறாங்க.
பாத்தியா குழந்தைகிட்ட இவ்வளோ அன்பா பாசமாக பேசுகிறான், ஆனால் அவ்வளோ காம்ப்ளிகேஷன் இருக்குது, குழந்தைய எப்படி இருந்தாலும் காப்பாற்றணுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப ரங்கநாயம்மா வந்து வராங்க. வந்தோன்னே சரண்யா வாமா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வரலான்னு இருக்கிறப்ப, அம்மா கையை விடுமா, என்னால் வர முடியாது, வா சரண்யா, இந்த வீட்டில் இருந்தால் உனக்கு எப்படி வந்து பாதுகாப்பான முறையில் எல்லாமே கிடைக்கும், நம்ம வீட்டில் இருந்தால் தான் நீ சேஃபாக வந்து ஃபீல் பண்ணுவ. ஆமாம்மா, நம்ம வீட்டில் இருந்தால் தான் சேஃபாக நான் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா நம்ம வீட்டில் எனக்கு தேவைன்னா தான் உடனே உடனே நீங்கள் தான் பண்ணிடுவீங்களே. என்னை செக்கப் கூட்டிகிட்டு போகணுன்னா கூட உங்களுக்கு வந்து அதெல்லாம் தோணாது. மற்றவங்க கூட சண்டை போடுறது எப்படி அதுதான் முக்கியம்னு தோணும். ஆனால் என் குழந்தைய பற்றி உங்களுக்கு தான் எதுவுமே தெரியாதேம்மா. கடைசியில் பார்த்தா அன்பா நான் தான் உன்னை பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. உங்களை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி ரங்கநாயகி வந்து செமையாக வந்து கலாய்க்கிறாங்க. அந்த இடத்துல சரண்யா, சரண்யா என்ன அவமரியாதைப்படுத்துறியா? நான் அவமரியாதைலாம் படுத்தலையேம்மா, நடந்தது தானே சொல்கிறேன், இல்லைன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் தானே அசோக்கையும் என்னையும் பிரிச்சிங்க. ஏய் நான் உன் அம்மாவாக இருந்து உனக்கு நல்லது தான் செஞ்சேன். எது என்னையும் அசோக்கையும் வந்து தனித்தனியாக இருக்க வைக்கிறது எனக்கு நல்லது. ஓகேம்மா, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. இப்போ நான் தன்னந்தனியாக என் புருஷன் இல்லாமல் இருக்கேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் மட்டும்தான், நீங்கள் மட்டும்தாம்மா காரணம் அப்படின்னு சொல்லி கடுப்பில் வந்து பேசுகிறாங்க. நம்ம சரண்யா வா எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போகலான்னு பார்க்குறப்ப கையை வந்து உதறி விட்றாங்க. ஏன் கையா உதறி விட்ற? நான் தானடி உன்னை முத முதல்ல வந்து பார்த்தது, சாப்பாடு ஊட்டி விட்டது, உனக்கு நடக்க வந்து கற்றுக் கொடுத்தது, உன் புருஷன் வீட்டில் உனக்கு கௌரவ குறைச்சலாக இருக்கிறப்ப நான் தான் கை தூக்கி நம்ம வீட்டில் உன்னை பத்திரமா வந்து வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த கையா நீ தட்டி விட்ற? அம்மா எமோஷனலாக பேசாதீங்க, அது உங்களுக்கு செட்டே ஆகாது. எனக்கு தெரியுமா எது நல்லது எது கெட்டதுன்னு. பிரிச்சுட்டே இல்லடி, என்னையும் என் பொண்ணையும் பிரிச்சுட்டே இல்லடி அப்படின்னு சக்தி கிட்ட வந்து வம்படியாக வந்து வம்பிழுக்கிறாங்க. அம்மா சக்தி ஒன்றும் பிடிக்கலம்மா, நம்ம ரெண்டு பேரையும் நீ தான் எனக்கும் உனக்கும் பிடிக்காத அளவு நீ நடந்துக்கிட்ட. நான் இங்கே இருந்தால் தான் பாதுகாப்பாக இருப்பேன், அங்கே இருந்தால் நான் பாதுகாப்பாலாம் இருக்க மாட்டேன். தயவு செஞ்சு என்னை கூப்பிடாத, என்னால் வர முடியாது. திருப்பியும் கையை வந்து பிடிக்கிறாங்க. நம்ம ரங்கநாயம்மா வந்து சரண்யா கையை வந்து உதறி விடுறாங்க. அதெல்லாம் சொன்னால் உனக்கு புரியாதுன்னு சொல்லி கையை இழுக்க பார்க்குறாங்க. சக்தி வந்து கையை வந்து உதறி விட்டுட்டு